Welcome back to Fusion with Nepa. மறக்காம சேனலை subscribe, like, share and comment. இன்றைக்கி ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி
அல்வா போல பொங்கல் செய்யலாம். கட்டி முட்டி இல்லாத பொங்கல் வாங்க செய்யலாம். பொங்கல் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: பச்சரிசி 2 கப்பு, சிறுபருப்பு ஒரு 2 கப்பு. சிறுபருப்பை ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிடலாம். பண்ணிவிட்டு பச்சரிசியும் சிறுபருப்பையும் ஒன்றா போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வைக்கணும். ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. பச்சரிசியும் சிறுபருப்பையும் 2 வாட்டி கழுவி எடுத்துக்கணும். 2 கப்பு பச்சரிசி, 2 கப்பு சிறுபருப்பு. இதுக்கு மொத்த தண்ணி 5 கப்பு தண்ணி வைக்கணும். வச்சு ஆட் பண்ணி குக்கரில் போட்டுக்கணும். அரிசியும் பருப்பையும் ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே மஞ்சத்தூள், உப்பு, கருவேப்பிலை ஆட் பண்ணி வெயிட் போடணும். பொங்கல் தாளிப்புக்கு தேவையான பொருள்: நெய், மிளகு, முந்திரி பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயம், சீரகம். 2 விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு 1/4 கப்பு பாலை ஊற்றணும். அது பாலை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணாக்கா ஹோட்டல் ஸ்டைலில் நமக்கு அந்த பொங்கல் டேஸ்டியாக இருக்கும்.
பாலை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வெயிட்டு போடாமல் சும்மா குக்கர் மூடியை லைட்டாக மூடி ஒரு 2 செகண்டுக்கு வைக்கணும். பொங்கலை இப்போ தாளிக்கலாம். முதல்ல சொன்ன மாதிரியே நெய், மிளகு, முந்திரி பருப்பு, பெருங்காயம், சீரகம், கருவேப்பிலை போட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். கட்டி மொட்டி இல்லாத பொங்கல் பாருங்கள், பார்க்கும்போதே நான் ஊறுது. நீங்களும் இதேமாரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், பொங்கல் எப்படி இருக்குது சுவையாக.
இந்த மாதிரி ஈஸியான சிம்பிளான பிகினர்ஸ் கூட குக் பண்ணலாம். அந்த மாதிரி ரெசிபி வேணும்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப். பொங்கல் ரெசிபி எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Fusion with Nepa. Like, share and subscribe and comment.